லைட் ஒன்று அப்படியே உடைஞ்சு கிடக்குது. அரச விதை உற்பத்தி. இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் கிளிநொச்சி கரடிப்போக்குல இருந்து பரந்தனுக்கு போகிற வழியில நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதிகாலை காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஒரு பாரிய விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்றைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ. இப்போ நாங்கள் கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியிலிருந்து பரந்தன் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு நெல் விதை உற்பத்தி பண்ணை இருக்குது. இந்த இடத்துல காலை அஞ்சரை மணிக்கு ஒரு சிடிபி பஸ் வந்திருக்குது. அதுக்கு பின்னால் வேகமாக ஒரு டிப்பர் வாகனம் வந்திருக்குது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவர் மோட்டார் சைக்கிளில் ஒரு மஞ்சள் கேனோட வந்திருக்கிறாங்க. மூன்றும் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று மோதி தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்துக்கு பிரதான காரணம் வேகம் தான் என்று போலீசார் பக்கம் சொல்லப்படுது. அரச விதை உற்பத்தி பண்ணை. ஓகே, இதுக்கு காலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ரோடில் ஒரு வாகனம் அடிப்பட்டு விழுந்த இடம் கிடக்கு. போலீஸார் மார்க் பண்ணியிருக்கிறாங்க. சில இதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பைக்குன்ற பார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இதில். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அடிபட்டு இறந்தவருடைய குருதி காணப்படுது. குருதி இருக்கிறத ம- மண் போட்டு மறைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நிற்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக கசிப்பு மணமாக இருக்குது. ரோடில் கிட்டத்தட்ட அந்த அதில் வாகனம் ஒன்று நிற்கிது. அந்த வாகனம் நிற்கிற இடத்துல இருந்து இதை மட்டும் குருதி அஹ், அஹ், எல்லா இடமும் இப்படி சிந்தி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதுதான் இந்த நிலவரம். பார்க்கலாம். ம் லைட் ஒன்று அப்படியே உடைஞ்சு கிடக்கு. இந்த- இந்த ஸ்டாண்டும் ஒன்று கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்கே அடிபட்டு கிடந்து மார்க் பண்ணியிருக்கிறது தான். ஓகே, இதுதான் இன்று நடந்த நிலவரம். ஓகே, இப்போ இங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரேலியாவுக்கு போகிறதுக்காக புறப்பட்ட ஒரு அரச பேருந்து கிளிநொச்சியில் கரடிபோக்குக்கும் பரந்தனுக்கும் இடையில் இருக்கிற ஒரு இட பஸ் தரிப்பிடத்தில் நிப்பாட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் வேகமாக வந்த ஒரு டிப்பர் வாகனம் அந்த பஸ்ஸுக்கு பின்னால் மோதி இருக்குது. அதுக்கு பின்னால் வேகமாக வந்த ஒரு பைக் அதில் மோதி இருக்குது. இவ்வாறு தான் விபத்து நடந்திருக்குது. இந்த விபத்து ஏற்பட்ட போது மோட்டார் பைக்கில் வந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த இடத்துல இறந்து விட்டார். மற்றவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்திருக்கிறார். சில அஹ், செய்தி பதிவுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை யாரும் காப்பாற்ற முன்ன முன்வராமல் படம் பிடித்து கொண்டிருந்ததாக ஒரு விமர்சனமான ஒரு விஷயமும் வெளியாகி இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நோயாளர் காவு வண்டி மூலமாக அவர் அந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கார். ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு சில நிமிடங்களில் அவரும் இறந்து விட்டதாக அஹ், சொல்லப்படுது. இது தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். kilinochchi police நிலையம்.
ஒரு நொடியில் நடந்த தவறே வாழ்நாள் முழுவதும் அழியாத காயமாக மாறுகிறது. சில வினாடிகளில் அவசரம், சில அடி கூடுதல் வேகம் உயிர்களை பறிக்கின்றது. சாலையில் நம்மை மட்டுமல்ல பிறரும் பயணம் செய்கின்றார்கள். நமது ஒரு தவறான முடிவு ஒரு குடும்பத்தின் எதிர்காலத்தை அழித்துவிடும். வேகம் காட்டுவது வீரமல்ல, அதை கட்டுப்படுத்துவதே அறிவு. மதுவில் மயங்கி வண்டி ஓட்டுவது உயிரோடு விளையாடுவதே. ஹெல்மெட் அணிவது, சீட் பெல்ட் போடுவது நம்மை பாதுகாக்கும் எளிய பழக்கங்களாகும். விபத்தை தவிர்க்கலாம், உயிரை காப்பாற்றலாம். சாலை பாதுகாப்பு நம்முடைய பொறுப்பு, அனைவரின் பொறுப்பும் கூட. வாகன விபத்தை தவிர்ப்போம், உயிரை காப்போம்.